Hi all, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது டென்த்து முடித்தவங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க லெவன்த்து ஸ்டாண்டர்டில் எந்த குரூப் எடுக்கலாம், ஸோ எந்த குரூப் எடுத்தால் அவங்களோட லைஃப் வந்து ஃப்யூச்சர் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ டென்த்தில் முடிச்சுட்டு லெவன்த்து போகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய குரூப்ஸ் இருக்குது. Computer science, biology, biochemistry, commerce etceteras இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஸோ இந்த மூணு சப்ஜெக்ட் ரிலேட்டடு எந்த குரூப் வருதோ அதுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தென் நீங்கள் வந்து காலேஜில் வந்து சூஸ் பண்ணுற குரூப்ஸோட இதுவும் நீங்கள் வேல்யூபிளான ஒரு குரூப் வந்து சூஸ் பண்ணலாம். மேபி இன்ஜினியரிங் சூஸ் பண்ணிங்கன்னா physics, chemistry, biology must, sorry physics, chemistry, maths வந்து மஸ்ட்டு. ஸோ நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து சூஸ் பண்ணணும். நிறைய பேர் பண்ணுறதப்ப பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் வந்து காமர்ஸ் குரூப் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங்க்கு வந்து சீட் கிடைக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து லெவன்த்து டுவெல்த்து திரும்ப படிக்க முடியாது. ஸோ டூ இயர்ஸ் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். ஸோ அதை நீங்கள் எப்போவுமே பிளான் பண்ணிக்கோங்க. இன்ஜினியரிங் போகிறீங்க இல்லை அதர் எனி அதர் குரூப்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் பேசிக்காக இந்த குரூப்ஸ் வந்து இருக்கணும். மேபி நீங்கள் பயாலஜி எடுக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம். பயாலஜினா உங்களுக்கு ஃபிசிக்ஸ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வரும். கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் physics, maths, chemistry, computer science வரும். ஸோ இந்த ரெண்டு குரூப்பில் ஏதாவது ஒரு குரூப் வந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம் உங்களோட ஃப்யூச்சரில் இன்ஜினியரிங் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வந்து. ஸோ நீங்கள் பயாலஜி குரூப் எடுத்திங்கன்னா எம்பிபிஎஸ்க்கும் நீங்கள் எலிஜிபிள், இன்ஜினியரிங்க்கும் எலிஜிபிள். எம்பிபிஎஸ்னால் டாக்டர் சொல்லுவாங்க, பிடிஎஸ் எடுக்கலாம், இல்லை எம்பிபிஎஸ் எடுக்கலாம். ஸோ இன்ஜினியரிங் பார்த்திங்கன்னா நீங்கள் பயாலஜியும் எடுத்துக்கலாம், பயாலஜி குரூப்பும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். தென் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸும் சூஸ் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக நீங்கள் எந்த குரூப் எடுத்தால் உங்களுக்கு உங்களோட கேரியர் நல்லாயிருக்கும், அதாவது நல்ல காலேஜ் போகலாம், நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர் பயாலஜி, இந்த ரெண்டு குரூப்பில் ஒரு குரூப் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வந்து பயாலஜியில் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ அதில் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக கம்ப்யூட்டர் சயின்ஸை வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் படிக்கலாம். Thank you. Hi all, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடீஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அது டென்த்து முடித்தவங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க லெவன்த்து ஸ்டாண்டர்டில் எந்த குரூப் எடுக்கலாம், ஸோ எந்த குரூப் எடுத்தால் அவங்களோட லைஃப் வந்து ஃப்யூச்சர் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ டென்த்தில் முடிச்சுட்டு லெவன்த்து போகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய குரூப்ஸ் இருக்குது. Computer science, biology, biochemistry, commerce etceteras இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா physics, maths, chemistry. So இந்த மூணு சப்ஜெக்ட் ரிலேட்டடு எந்த குரூப் வருதோ அதுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தென் நீங்கள் வந்து காலேஜில் வந்து சூஸ் பண்ணுற குரூப்ஸோட இதுவும் நீங்கள் வேல்யூபிளான ஒரு குரூப் வந்து சூஸ் பண்ணலாம். மேபி இன்ஜினியரிங் சூஸ் பண்ணிங்கன்னா physics, chemistry, biology must, sorry physics, chemistry, maths வந்து மஸ்ட்டு. ஸோ நீங்கள் அதுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து சூஸ் பண்ணணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் வந்து காமர்ஸ் குரூப் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங்க்கு வந்து சீட் கிடைக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் வந்து லெவன்த்து டுவெல்த்து திரும்ப படிக்க முடியாது. ஸோ டூ இயர்ஸ் உங்களுக்கு வேஸ்ட் ஆகும். ஸோ அதை நீங்கள் எப்போவுமே பிளான் பண்ணிக்கோங்க. இன்ஜினியரிங் போகிறீங்க இல்லை அதர் எனி அதர் குரூப்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் பேசிக்காக இந்த குரூப்ஸ் வந்து இருக்கணும். மேபி நீங்கள் பயாலஜி எடுக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம். பயாலஜினா உங்களுக்கு ஃபிசிக்ஸ், மேக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வரும். கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் physics, maths, chemistry, computer science வரும். ஸோ இந்த ரெண்டு குரூப்பில் ஏதாவது ஒரு குரூப் வந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம் உங்களோட ஃப்யூச்சரில் இன்ஜினியரிங் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வந்து. ஸோ நீங்கள் பயாலஜி குரூப் எடுத்திங்கன்னா எம்பிபிஎஸ்க்கும் நீங்கள் எலிஜிபிள், இன்ஜினியரிங்க்கும் எலிஜிபிள். எம்பிபிஎஸ்னால் டாக்டர் சொல்லுவாங்க. பிடிஎஸ் எடுக்கலாம், இல்லை எம்பிபிஎஸ் எடுக்கலாம். ஸோ இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயாலஜி எடுத்துருக்கலாம், பயாலஜி குரூப்பும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். தென் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸும் சூஸ் பண்ணலாம். ஸோ ஃபை.